அம்மா.
எங்க ஜாமனி உள்ள இருக்கா?
ஆ.
அது போடு போடுறேன்னு காலையில தான் கோலம் பாவம் கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருக்காங்க. காலையில வந்து சித்திக் பாய் பந்தல் போட்டு.
நீங்க உட்கார உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்களுடைய அழைப்பினை ஏற்று வாழ ஐஓபி வாழவந்தான் கிளையின் புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த கிளையானது பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்டு இந்த கிளையினை சார்ந்த இந்த வாழவந்தான் கோட்டை கிளையினை சார்ந்த பதினெட்டு குக்க குக்கிராமங்களுக்கும் பல்வேறு சுய உதவி குழுக்களுக்கும் வங்கி சேவையினை வழங்கி வந்து கொண்டிருந்தது. இன்று அனைத்து வசதிகளுடனும் மேம்படுத்தப்பட்ட இந்த புதிய கட்டிடத்தை துவங்க இருக்கிறோம். இதற்கு உங்களுடைய நல்ல ஆதரவினை எங்களது கிளையின் பணியாளர்களின் சார்பாகவும் எங்க மண்டல அலுவலகத்தின் அலுவலர்கள் சார்பாகவும் உங்கள் பெரும் ஆதரவினை கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முழு
பிரியாணி செஞ்சு
இந்த புதிய கட்டிட திறப்பு விழாவிற்கு முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் அளித்த எங்களது மண்டல மேலாளர், பொது மேலாளர் திரு ஸ்ரீ ஸ்ரீராம் சார் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது எங்க மண்டல அலு மேலாளர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு பல வேலைகளுக்கு நடுவில் மார்னிங் வந்து ஒரு வங்கியில் கணக்கு வச்சிருக்கிற காரணத்தினால வந்து சிறப்பித்தமைக்கு மிக்க நன்றி. இந்த கிளை வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. வந்து அது வளர்ந்ததுனால பல இடத்துல.
நல்லா இருக்கும். வரணும்னு எனக்கு வேலை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகணும். தையல் பிரிச்சுட்டு அவங்க போய் பார்த்துட்டு வரலாம்.
சாப்பிடுங்க, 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 சரிக்கா. ஓ ஒன்று சாப்பிடுங்க.
தையல் பிரிக்கணும்.